ஒரு பொருள் முழுமையாகவோ பகுதியாகவோ ஓய்வு நிலையில் உள்ள ஒரு நீர்மத்தில் முழுகும்போது அப்பொருள் இடப்பெயர்ச்சி செய்த நீர்மம் எடைக்கு சமமான மேல்நோக்கு விசையை உணரும். இந்த மேல்நோக்கு விசையினால் பொருள் தன் எடையின் ஒரு பகுதியை இழக்கிறது. எடையில் ஏற்பட்ட இந்த இழப்பு மேல்நோக்கு விசைக்கு சமமாக உள்ளது. இதுதான் Archimedes தத்துவம். ஆம், நாம் ஒரு பிரச்சனையை தீர்த்து விட்டாலோ அல்லது நெடுநாள் தேடிக்கொண்டிருந்த விடையை கண்டுபிடித்து விட்டாலோ ஆனந்தம் அடைவதும் துள்ளி குதித்து மகிழ்ச்சியை தெரிவிப்பதும் இயற்கை. ஏற்கனவே தீர்க்கப்பட்ட பிரச்சனைகளை அல்லது கண்டுபிடிக்கப்பட்ட விடைகளை மீண்டும் கண்டுபிடிப்பதாலேயே அவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமென்றால், உலகம் இதுவரை கண்டிராத ஒரு கண்டுபிடிப்புகளை விஞ்ஞானிகள் கண்டறியும் போது அவர்களின் மனநிலை எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கடலில் மூழ்கியிருக்கும். நாம் அவர்களது மனநிலையில் இருந்தாலொழிய அந்த உணர்வுகளை வார்த்தைகளினால் வர்ணிப்பது சிரமம். ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தும் போது ஒரு விஞ்ஞானி எவ்வளவு ஆனந்தம் அடைகிறான் என்பதை படம் பிடித்து காட்டதான் வரலாற்றில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தேறின. சுமார் 2200 ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற சம்பவம் அது. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை பற்றி எந்த நேரமும் சிந்தித்து கொண்டிருந்தார் அந்த விஞ்ஞானி. சிந்தனையோடு ஒரு முறை குளித்து கொண்டிருந்த போது அவர் தேடிய விடை கிடைத்தது. ஆனந்த பெருக்கில் அவர் என்ன செய்தார் தெரியுமா? தாம் ஆடையின்றி இருக்கிறோம் என்பதையும் மறந்து குளித்து கொண்டிருந்த அதே நிலையில் கிரேக்கத்து தெருவுகளில் யுரேகா யுரேகா என்று மகிழ்ச்சி கூச்சலிட்டு ஓடினார். யுரேகா என்றால் கிரேக்க மொழியில் கண்டுபிடித்து விட்டேன் என்று பொருள். நாணம் மானத்தை விட பெரியது என்று நம்பி அவ்வாறு பிறந்த மேனியாக ஓடிய அவர்தான் பொருள்களின் டென்சிட்டி, அதாவது அடர்த்தி பற்றியும் நெம்புகோல் தத்துவத்தையும் பற்றி சொன்ன கிரேக்க விஞ்ஞானி Archimedes. கிரேக்கத்தின் சிசிலி என்ற பகுதியில் சிரக்கூஸ் கிமி 287ஆம் ஆண்டு பிறந்தார் Archimedes. அவரது தந்தை ஒரு ஆராய்ச்சியாளர். குடும்பம் செல்வ செழிப்பில் இருந்தது. தன் மகன் நன்கு கல்வி கற்று தன்னை போலவே ஆராய்ச்சியாளனாக வேண்டும் என விரும்பிய தந்தை ஆர்கிமிடிஸை கல்வி பயில எகிப்துக்கு அனுப்பி வைத்தார். ஆர்கிமிடிஸும் நன்கு கல்வி பயின்று தான் பிறந்த சிரக்கூஸ் நகருக்கு திரும்பினார். இரண்டாம் என்ற மன்னன் அப்போது சிரக்கூஸை ஆண்டு வந்தான்.
எயிரோ தான்.
தனக்கு ஒரு தங்க கிரீடம் செய்து கொள்ள விரும்பிய அந்த மன்னன் நிறைய தங்கத்தை அளித்து நல்ல கிரீடம் செய்து தருமாறு தன் பொற்கொல்லரை பணிந்தார்.
கிரீடம் வந்ததும் தான் கொடுத்த தங்கத்துக்கு நிகராக அது இருந்ததைக் கண்டு மகிழ்ந்தார் மன்னன். இருப்பினும் கிரீடத்தில் கலப்படம் ஏதேனும் செய்யப்பட்டிருக்குமா என சந்தேகம் மன்னருக்கு எழுந்தது. இந்த பிரச்சனையை ஆர்கிமிடிஸிடம் சொன்னார். இதை பற்றி Archimedes பல நாள் சிந்தித்து கொண்டிருந்த போதுதான் அந்த குளியல் அறை சம்பவம் நிகழ்ந்தது. தண்ணீர் தொட்டியில் குளிப்பதற்காக அவர் இறங்கிய போது தொட்டி நிறைய இருந்த தண்ணீர் ஒரு பகுதி வெளியில் வழிந்தது. அது எப்போதுமே நிகழும் ஒன்றுதான் என்றாலும் மன்னனின் கலப்பட பிரச்சினைக்கான தீர்வை அந்த நொடியில் கண்டார் Archimedes. அதனால்தான் Archimedes ஆடையின்றி யுரேகா என்று கத்திக்கொண்டு ஓடினார். உற்சாகம் தணிந்ததும் மன்னனிடம் இருந்த கிரீடத்தை வரவழைத்து அதன் எடையை அளந்து பார்த்தார். பின்னர் அதே எடை அளவுக்கு சுத்தமான தங்கத்தையும் வெள்ளியையும் வரவழைத்தார். சுத்தமான தங்கம் எவ்வளவு தண்ணீர் வெளியேற்றுகிறது என்பதை அறிய ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் தங்கத்தை போட்டு வெளியேறும் நீரின் அளவை கணக்கெடுத்து கொண்டார். அதே போல சுத்தமான வெள்ளி வெளியேற்றும் அளவையும் கணக்கெடுத்து கொண்டார்.
கொண்டார்.
கடைசியாக கிரீடத்தை தண்ணீரில் போட்டு எவ்வளவு தண்ணீர் வெளியாகிறது என்று பார்த்தார். அது சுத்த தங்கத்தில் செய்யப்பட்டிருந்தால் சுத்த தங்கம் வெளியேற்றிய அதே அளவு நீரை தான் கிரீடமும் வெளியேற்றியிருக்க வேண்டும். ஆனால் அது சுத்த தங்கமும் சுத்த வெள்ளியும் வெளியேற்றிய நீரின் அளவுகளுக்கு இடைப்பட்ட அளவு தண்ணீரை வெளியேற்றியது. அதன் மூலம் கிரீடத்தில் பொற்கொல்லர் கலப்படம் செய்திருக்கிறார் என்பதை மன்னருக்கு நிரூபித்தார்.
அந்த
அந்த கண்டுபிடிப்பின் அடிப்படையில் அவர் எழுதி வெளியிட்ட ஆன் புளோட்டிங் பாடிஸ் என்ற புத்தகம் இன்றைய நவீன இயற்பியலுக்கு அடிப்படையாக விளங்குகிறது. Archimedes கணிதத்தில் மிக சிறந்து விளங்கியதோடு வான சாஸ்திரத்திலும் இயந்திர நுட்பவியலிலும் பொருளியலும் தன்னிகரற்று விளங்கினார். அவரது மதிநுட்பத்தைக் கண்டு ரோமானிய சாம்ராஜ்யமே மலைத்த ஒரு சம்பவம் உண்டு. ஒரு முறை ரோமானிய கடற்படை சிரக்கூஸ் நகரை முற்றுகையிட்டது. சிரக்கூஸ் நகரை நெருங்கிய போது குன்றின் மீதிருந்து கண்கள் கூச வைக்கும் ஒளி வீசிக்கொண்டிருந்தது.
அடி உயர
ரோமானிய கடற்படை வீரர்களுக்கு என்னவென்று புரியவில்லை. கிட்ட நெருங்க நெருங்க ஒளியின் தகதகப்பு அதிகரித்தது. அப்போதுதான் கிரேக்கர்களுக்கு பலமாக Archimedes என்ற மேதை இருப்பது ரோமானிய கடற்படை தளபதி கிளேடியஸ் மார்சிலஸ்க்கு நினைவுக்கு வந்தது.
மார்ஸ்
ஏதோ நிகழப்போகிறது என்று சுதாரிப்பதற்குள் பாய்மர கப்பல்களின் படுதாக்கள் தீப்பற்றி எரிந்தன. சில நிமிடங்களுக்குள் பெரும்பாலான கப்பல்கள் தீக்கிரையாகி நாசமாயின. அப்போதுதான் ரோமானியர்களுக்கு புரிந்தது, Archimedes பிரம்மாண்டமான நிலைக்கண்ணாடிகளை குன்றின் மீது நிறுவி அதில் சூரிய ஒளியினை குவித்து அதனை போர்க்கப்பல்கள் மீது பாய்ச்சி சாகசம் புரிந்திருக்கிறார் என்பது.
இப்படி பல போர்க்காப்பு சாதனங்களையும் உத்திகளையும் உருவாக்கி புகழ் பெற்றார் Archimedes. அவர் மீது பெரும் மரியாதை வைத்திருந்த ரோமானிய தளபதி மார்சிலஸ் எந்த சூழ்நிலையிலும் படையெடுப்பு வெற்றி அளித்தாலும் சிரகூசில் எவரை கொன்றாலும் ஆர்கிமிடிஸ்க்கு மட்டும் எந்த ஆபத்தும் நேரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தார். Archimedes கடல் தாக்குதலிலிருந்து சிரகூசை காப்பாற்றிய 3 ஆண்டுகளில் ரோமானியர்கள் மீண்டும் படையெடுத்தார்கள். அப்போது தனது 75வது வயதில் கடற்கரை மணற்பரப்பில் அமர்ந்து வட்டங்களையும் கோணங்களையும் வரைந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அவரை யாரென்று அறியாத, அவரின் பெருமை தெரியாத ஒரு ரோமானிய வீரன் ஆர்கிமிடிஸின் நெஞ்சில் வாளை பாய்ச்சினான். அந்த கிரேக்க சகாப்தம் சரிந்தது. கேட்டர்பில்ட் எனப்படும் கவன்கல் எறிந்து விரோதி படைகளை தாக்குவது போன்ற பல்வேறு போர்க்கருவிகளை உருவாக்கியவர் Archimedes. அவர் உருவாக்கிய பல சாதனங்கள் நவீன உத்திகளோடும் வடிவமைப்புகளோடும் இன்றும் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் லிவர் எனப்படும் நெம்புகோல் மூலம் எப்படிப்பட்ட பளுவையும் தூக்க முடியும் என்று அவர் செய்து காட்டினார். லிவர், புலி என்ற அமைப்புகளை உருவாக்கி ஒரு கப்பலில் ஏராளமான பொருட்களை ஏற்றி வேறு எவரது துணையும் மற்றும் இயந்திரத்தின் துணையும் இன்றி தான் ஒருவராகவே அந்த கப்பலையும் நகர செய்து காட்டினார். ஒருமுறை சிரகுசின் மன்னர் ஆர்கிமிடிஸிடம் உங்களால் செய்ய முடியாதது என்று எதுவுமே இல்லையா என்று கேட்டதற்கு, உலகத்திற்கு வெளியே ஒரு இடம் அமைத்து கொடுங்கள், அங்கு நின்று நான் இந்த உலகத்தையே அசைத்து காட்டுகிறேன் என்று பதில் சொன்னாராம்.
நான் நிற்பதற்கு.
எவ்வளவு தைரியம், எவ்வளவு தன்னம்பிக்கை! சந்தேகத்திற்கு இடமின்றி ஆர்கிமிடிஸின் சுவாச காற்றாக இருந்தது தன்னம்பிக்கைதான். அதனால்தான் மலையை கூட அசைக்க முடியும் என்று அவர் நம்பினார். நம்மாலும் நம்ப முடியும். மலையை அசைக்க முடியாவிட்டாலும் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு போராடினால் நாமும் வரலாற்றில் இடம் பிடிக்கலாம் என்று.